நான் கிரிஜா ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட்டிருக்கேன், எப்படி இருக்கு?
ஆ, போட்டாச்சு.
போட்டாச்சுண்ணா.
ஆமா.
நாங்கள் 7 மணிக்கு வந்து இப்போ தானே போட்டு முடிச்சிருக்கோம். எப்படி இருக்கு ஃபீலு? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டிருக்கல, பதட்டத்தோடு இருக்கிறா.
ஆ, இல்ல அம்மா வீட்டுல போட்டிருக்கேன் இங்க.
அம்மா வீட்டில் 2-3 டைம் லாக்டவுனுக்கு அப்புறம் இப்போ தானே நம்ம ஊரில் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறோம்.
ஆ.
2-3 டைம் எங்கள் அம்மா ஊரில் தான் அப்போ மாற்றாமல் இருந்துச்சு, அதனால் இப்போ தான் மாற்றுச்சு.
சரி சரி சரி. இனிமேல் நம்ம
நம்ம இதுக்கு நான் மாற்றிட்டேன். அங்கே கேன்சல் பண்ணாமல் இங்கே எடுத்துட்டேன். ஓட்டர் ஐடி அங்கே கேன்சல் பண்ணி தான் இங்கே எடுக்கணும்னாங்க.
ஏய் மண்ணு.
நான் இங்கேயே எடுத்துட்டேன் டேரெக்டாக. அப்புறம் நம்ம அது சீட்டு வேணும்.
கையில் வச்சுட்டு போகணும்.
என்ன நம்பரு?
வார்டு என்னங்க?
பாகம் 127.
127. அதான்.
நான் சென்ட்ரு சென்ட்ரு பெரிய கேட்டு, சென்ட்ரு பெரிய கேட்டு.
127 எங்கே கொடுத்துருக்கீங்க தம்பி?
அதான்.
இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது 127 சென்டரில் பெரிய கேட்டு.
அது நம்பர் ஒட்டிருக்காங்களா?
அது செவுத்துல தான் இல்லை, உள்ளே தான் ஒட்டியிருப்பானுங்க, வெளியெல்லாம் இல்லை, வெளியெல்லாம் இல்லை, நம்பர் உள்ளே தான் இருக்குது.
அது உள்ளதான் ஒட்டியிருப்பானுங்க, நமக்கு வெளியே தெரியாது. இந்த ஆயி நம்ம கூட இருந்திருந்தா நின்றுட்டு நாள் போட்டு வந்திருப்போம்.
கண்டிப்பாக. ஹலோ my warriors, hi சொல்லிடுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள் நம்ம வாரியர்ஸ்க்கு.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 19/4/2024 எலெக்ஷன் டியூட்டி, ஓட்டு போடுற நாள். ஓட்டு போட்டு வந்துட்டோம். இதோ ஓட்டு போட்டாச்சு. அதுக்கு உண்டான அடையாளம் ஓகே சொன்னதெல்லாம் போதும். கை காமிங்க. இவரு மடியில் உட்காந்துட்டு பொம்மை வச்சு தரணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அதனால் அதுக்காக உட்காந்துருக்காரு. என்னுடைய வாரியர்ஸ் எல்லாரும் ஓட்டு போட்டிங்களா? ஓட்டு போட்டிங்கன்னா என்னுடைய யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓட்டு போட்டாச்சுன்னா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்பில் இன்ஸ்டா ஐடியும் நான் தரேன், அதுலேயும் மெசேஜ் பண்ணுங்கள். யார் யார் எவ்வளோ எந்தெந்த ஊர்லேருந்து ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது எனக்கு வந்து 20 வயசு. இப்போ அதிகபட்சம் பார்த்தா
குஞ்சு குஞ்சு குஞ்சு
ரெண்டாவது பாராளுமன்ற ஓட்டு நான் போட்டிருக்கேன்.
குஞ்சு
பாராளுமன்ற ஓட்டு 2 போட்டிருக்கேன். ஊராட்சி இது வந்து 3. இதெல்லாம் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம்.
குஞ்சு.
எதுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னோடய ஒய்ஃப் வந்து ஃபஸ்ட் டைம் எந்த ஊரில் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு இந்த ஊரில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறாங்க. அதுவும் இவர் பிறந்த இப்போ 3 வயசு ஆச்சு. 3 வயசுக்கு அப்புறம் தான் ஓட்டர் ஐடி மற்ற எல்லா ஃபார்மாலிட்டி வேலையும் முடித்தேன். இதுக்கு முன்னாடி ஓட்டு இருந்துச்சு அந்த ஊரில், அவங்க ஊர்லேயே ஓட்டு இருந்தனால அது என்னால் மாற்ற முடியாமல் சில வேலை சூழ்நிலைனால மாற்ற முடியாமல் இருந்துச்சு. இப்போ மாற்றியாச்சு. மாற்றி இப்போ ஸ்டார்டிங்கே உங்களுக்கு இப்போ பாராளுமன்ற எலெக்ஷன் தான், அதுதான் ஓட்டு, அதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு போட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய அடையாளமெல்லாம் நான் இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணிட்டேன், பார்த்துக்குங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னப்பா போமா வச்சு தானப்பா. அப்புறம் இன்றைக்கி என்னென்னா என்னோடய வாரியர்ஸ் எல்லாருக்குமே நான் ஓட்டு போட்டிங்களான்னு கேட்கலான் தான் நான் இந்த வீடியோ கேட்குறதா இந்த வீடியோ. எல்லாருமே நீங்கள் போய் ஓட்டு போட்டு வந்திருப்பீங்க. நான் அந்த சாயந்தரம் தான் அந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருப்பேன். அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நைட் நான் அப்லோட் பண்ணுவேன், இல்லைன்னா நாளைக்கு காலையில் அப்லோட் பண்ணுவேன். அப்புறம் எல்லாம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய எலெக்ஷன் இது. எல்லாமே நல்லபடியாக போய் ஓட்டு போட்டு வந்திருப்பீங்க. அதனால் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அப்புறம் என்னென்னா, என் ஒய்ஃப் ஏன் இவ்வளோ நாள் அங்கே போய் ஓட்டு போட்டு வந்தாங்கன்னா, அது அந்த ப்ராசஸ் வந்து என்னால் அது எப்படிங்கிறது என்னால் ஐடென்டி பண்ண முடியல. இது எப்படி பண்ணால் மாற்றலாம் அப்படிங்கிறத பண்ண முடியல. இவ்வளோ நாள் பண்ண முடியாமல் இருந்து இப்போ தான் பண்ணேன். அது எப்படி பண்ணுறதுன்னா, நார்மலாக எலெக்ஷன் பூத்து இதில் ஸ்கூலில் போயிட்டு இந்த ரீகரெக்ஷனு, புதுசாக எழுதி வைக்கிறது, இதெல்லாம் ஒரு டைம் பண்ணுவாங்களே. அப்போ போய் ஃபார்ம் 8ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும். ஃபார்ம் 8 அந்த ஃபார்ம் வாங்கி நம்ம அந்த அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு இங்கே வந்து அந்த மாதிரி பூத்தில் போய் புதுசாக அப்ளை பண்ணணும், இல்லை கரெக்ஷன் பண்ணணும், இல்லை புது அதுக்கு கேன்சல் ஆயிடுச்சு புது அப்ளை பண்ணணும், இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த 8ங்கிற ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 2லேருந்து 3 மாதத்துக்குள்ளே புது ஓட்டர் ஐடி வந்துடும். இது வந்து வெளியூர்லேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு. நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை இதெல்லாம். என் ஒய்ஃப் வந்து வெளியூர் நாமக்கல், 2 டைம் அங்கே தான் போய் ஓட்டு போட்டு வந்தாங்க. 3வது டைம் நான் இங்கே ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே சாருக்கு வந்து ஒரு 3 வருஷத்து ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு வருஷம் இல்லை 3 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி ஏப்ரல் 19 இன்றைக்கி போய் போட்டு வந்துட்டேன் நல்லபடியாக. அதனால் அதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. கேவி வாரியர்ஸ், என்னடா KMFன்னு பேர் வச்சுட்டு கேவி வாரியர்ஸ் கேவி வாரியர்ஸ்ன்னு கூப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. அது என்னோடய க்யூட் நேம். நான் போன என்னோடய பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன். என்னோட உடன்பிறப்புகளை நான் வாரியர்னு வாரியர்ஸ்ன்னு கூப்பிடுவேன். அதான் என்னோட welcome இதுவே அதான் வாரியர்ஸ், welcome to warriors. இதான் நம்மளுடைய இனிமே இது கேவி வராது, கேவி வாரியர்ஸ்ன்னு வராது. இனிமேல் வாரியர்ஸ், welcome to warriors, அதான் நம்மளுடைய புதுசாக சொல்லக்கூடிய வேர்ட்ஸு. என்ட்ரன்ஸ் அதான் இனிமேல் welcome to warriors. ஓகேங்களா? பாய், என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஓட்டு போட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு திரும்ப ஜாபுக்கு போகிறவங்களுக்கு மனசார எல்லாமே அந்த ஆண்டவன் கொடுப்பான். எல்லாமே நல்லபடியாக பண்ணுங்கள், நல்லா இருங்க. வாரியர்ஸ் இன்று போல் இன்றும் வாழலாம். வாழ்க்கைக்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுங்கள். பாய் பாய். இனி பாய் சொல்லுங்கள். நம்ம வாரியர்ஸ் பாய் சொல்லிடுங்க. இனி பாய் சொல்லிடுங்க.
பாய்.
நல்லா சொல்லுங்கள் பாய்.
பாய்.
Okay okay, bye warriors.